அல்லேலூயா. இன்று அதிகாலையில் பரிசுத்தரின் வார்த்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட சங்கீதங்களின் புத்தகம் இருபத்தி ஏழாவது சங்கீதம் பத்தாவது வசனம். என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்துக் கொள்ளுவார். நம் தகப்பனும் நம் தாயும் நம்மை கைவிட்டாலும் அவர் நம்மை சேர்த்து கொள்ளுகிற தேவனாய் இருக்கிறார். அவருடைய நாமத்தில் ஒன்று, என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும் என்னை சேர்த்து கொள்ளுகிற தேவனே என்று சொல்லி உங்கள் கூடாரங்களிலே நீங்கள் உயர்த்துங்கள் தேவஜனமே. நன்றாக யோசித்து பாருங்கள். இந்த உலகத்தினுடைய உறவு, நம்மை பெற்றெடுக்க ஒரு தாய் தேவை, நம்ம வளர்க்கிறதற்கு ஒரு தகப்பன் தேவை. ஆனால் வசனம் சொல்லுகிறது, நாம் தாயின் கருவறையிலே உருவாவதற்கு முன்பாகவே நம்மை தெரிந்து கொண்ட தேவனாகிய கர்த்தர் அவர். எனவேதான் அவர் சொல்லுகிறார், இந்த உலகத்தில் இருக்கிற தகப்பனும் தாயும் உன்னை கைவிட்டாலும் கூட நான் உன்னை சேர்த்து கொள்ளுவேன் என்று சொல்லி. உலக உறவுகளால் கைவிடப்பட்ட சூழ்நிலை இருக்கிறீர்களா? கலங்காதிருங்கள். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் இருக்கிறார். இம்மைக்கு மாத்திரம் அல்ல, இந்த உலகத்திற்கு மாத்திரம் அல்ல, மறுமைக்கும் தேவனானவர் சொல்லுகிறார், நான் உனக்கு தகப்பனாகவும் நான் உனக்கு தாயாகவும் இருந்து உன்னை சேர்த்துக் கொள்ளுவேன் என்று சொல்லி. எனவே தேவ ஜனமே, ஆண்டவராகிய கர்த்தருடைய நாமம் தகப்பனும் தாயும் கைவிட்டாலும் நம்மை சேர்த்து கொள்ளுகிற தேவன் அவர், நம்மை சேர்த்து கொள்ளுகிற தேவன் அவர் தேவ ஜனமே. எனவே கலங்காதிருங்கள். யாருமே இல்லையே என்று சொல்லி இதோ கவலைப்படாதிருங்கள். உங்கள் உபத்திரவத்தின் பாதையிலே உங்களோடு கூட நடக்கிறவர் அவர். எல்லா சூழ்நிலையிலும் நம்மோடு கூட இருக்கிறவர் அவர். தாவீதை அவன் தகப்பன் மறந்தான், ஆனால் கர்த்தர் மறக்கவே இல்லை. பாருங்கள், சாமுவேலை கொண்டு தாவீதை கூப்பிட சொல்லுகிறதை பார்க்கிறோம். இன்றைக்கு அப்படிப்பட்ட நிலைமையில நீங்கள் இருக்கலாம், புறக்கணிக்கப்பட்டவர்களாக இருக்கலாம். ஆனால் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்கள் நீங்கள். உங்களை உங்கள் குடும்பம் தள்ளலாம், உங்கள் உறவினர்கள் தள்ளலாம், உங்கள் சொந்த பந்தங்கள் உங்களை தள்ளலாம். ஆனால் கர்த்தர் உங்களை ஒருபோதும் தள்ளாதவர். உங்கள் ரெண்டு கரத்தை உயர்த்தி சொல்லுங்க, தகப்பனும் தாயும் கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்துக் கொள்ளுவார் என்று சொல்லி அவருடைய நாமத்தை உயர்த்துங்கள். நிச்சயம் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக தகப்பனும் தாயும் கைவிட்டாலும் நீர் எங்களை சேர்த்து கொள்ளுகிறவர் என்று சொல்லி உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்தி, அப்பா எங்களுக்கு அப்பா ஒரு பெரிய ஆண்டவரே உறவை நாங்கள் பெற்றுக்கொள்ளுகிறோம். நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.